எல்லோருக்கும் வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற முடியவில்லை, இதை செய்யுங்கள், எல்லா பலன்களும் கிடைத்து குடும்பம் செல்வ செழிப்போடும் கடன் இல்லாமல் மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது எல்லா கோவில்களையும் பாட்டு போடுவாங்க. பாட்டே போடாத கோவிலில் கூட அந்த மார்கழி மாதம் முழுவதும் பொங்கல் வரைக்கும், அந்த பொங்கல் நாட்டு பொங் மாட்டு பொங்கல், அதுக்கப்புறம் வந்து காணும் பொங்கல் வரைக்கும் பாட்டு போடுவாங்க. அந்த மாதிரி இருக்க விஷயத்தில் அதே மாதிரி தினந்தோறும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாளும் ஒருத்தர் ஒருத்தர் உபயம் கொடுப்பாங்க. கோவிலில் போயிட்டு உபயம் நம்ம குடும்பத்து பேரை சொல்லி நம்ம குடும்பத்தார் இந்த கோவிலில் உபயம் கொடுக்கணும், ஒரு நாள் உபயம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம். உபயம்னா என்ன? அபிஷேகம் பண்ணி வைக்கிறது தெய்வத்துக்கு. நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த சுவாமியாக இருந்தாலும் அதற்கு பலன் உண்டு, நற்பலன்கள் உண்டு. பக்கத்துலேயே சிவன் கோவில் இருந்தாலும் செய்யுங்க. அதனால மார்கழி மாதம் பெருமாளுக்கு மட்டும்தான் கிடையாது, எல்லா தெய்வத்துக்கும். அம்மன் கோவிலில் பாட்டு போடுவாங்க, சிவன் கோவிலில் பாட்டு போடுவாங்க, எல்லா கோவில்லையும் பாட்டு போடுவாங்க. அதே மாதிரி இந்த உபயம் என்பது ரொம்ப நல்லதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை அந்த கோவிலில் போயிட்டு நம்மளுடைய அபிஷேகம் நம்ம கையால் நம்ம நம்ம கையால் செய்ய விட மாட்டாங்க, நம்ம பணம் கொடுத்து நம்ம செய்ய வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு நாளாவது நம்மளுடைய அபிஷேகம் என்பது கோவிலில் இருக்கும் பொழுது நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். இது இந்த மார்கழி மாதத்தில் முப்பது நாளும் ஒரு சில கோவில்களில் நிறைய குடும்பம் சேர்றதுனால நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் சேர்ந்து கூட ஒரே நாள் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் உண்டு. நாள் இல்லாததுனால முப்பது நாளும் செய்வாங்க. சரி, அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம்? தெருவில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்போம், தண்ணி தெளித்து கோலம் போடுவோம், முதல்ல விளக்கேற்றுவோம். சரி, விளக்கு சில பேர் விள நான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, விளக்கேற்றி வச்சுட்டு போய் தண்ணி தெளித்து கோலம் போடுங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அந்த சொல்லுவாங்க சயின்டிஃபிக்காகவும் அது வந்து ஓசோன் லேயர் வந்து கீழே நல்ல பூமிக்கு கிட்ட வர்றதுனால பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை, இப்போ குழந்தை இல்லாதவங்க கூட தொடர்ந்து தள்ளியே போயிட்டுருக்குது, என்னதான் காரணம்னு தெரியலையேன்னு நினைக்கிறவங்க, இப்போ கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷத்துலேயே அந்த வருஷத்துலேயே குழந்தை பிறந்துடணும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதம் தள்ளி போகுதுன்னா உடனே இந்த ஒரு மாதம் தை வரைக்குமே அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஓசோன் லேயரு கீழே தான் இருக்கும். அது வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. நம்ம குனிஞ்சி அது போடும் பொழுது கோலம், சில பேர் உட்காந்து போடுறாங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க, குனிஞ்சு போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோலம் போடுங்க பச்சரிசி மாவில். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவோம். இது எல்லாருக்குமே ஞாபகம் வரும், அந்த கோலம் போடுறது, பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுன்னு.
இது என்னால் செய்ய முடியலம்மா, நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், அது ஒரு விஷயம். இல்லைன்னா ராத்திரி நான் படுக்கிறதுக்கே பன்னெண்டு பதினொன்றரை ஆகிப்போகுது, திரும்பி தூக்கம் வர்றதுக்கு மணி ஒன்று. எப்படியும் நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் தூக்கம் வராது. முழிச்சு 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 படுத்துந்துட்டு தன்னை மீறி தூங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு ஃபோனு வந்து ராத்திரியில் பார்க்காதீங்க. அந்த கண்ணில் இருக்கிற வறட்சி ஆக்கிடும் இல்லைங்களா? அதனால் நம்ம ஃபோனை பார்க்காம ஒம்பது மணிக்கே ஃபோனை எடுத்து எட்ட வச்சிடணும். எட்டரை மணிக்கே எனக்கு தெரிஞ்சால் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து எட்ட வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சீக்கிரம் தூங்கிடுங்க. சரி, இதை நம்ம அந்த காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், தனி வீட்டில் இல்லைம்மா, நான் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறேன், மாடியில் இருக்கிறேன், என்னால் இறங்கி வந்து கோலம் போட முடியல பிரம்ம முகூர்த்தத்தில். ஆனால் வாசலில் அது செய்யலாம். நிலைவாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு த சின்னதாக ஒரு கோலம், ரொம்ப பெருசாக போட முடியலனாலும் சின்னதாக ஒரு கோலம் நீங்கள் போடலாம். சரி, இதுவும் என்னால் செய்ய முடியலம்மா, நான் என்னம்மா செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளாவது கோவிலுக்கு போயிட்டு நான் சொல்கிற டைமில் விளக்கேற்றுங்க. அருமையான ச ச டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் பிரதோஷ காலம் இருக்கு இல்லைங்களா, நாலு டு ஆறரை வரைக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு கூட கோயிலுக்கு போங்க. சில கோவில் லேட்டாக திறப்பாங்க. அஞ்சு மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு அந்த பிரதோஷ காலத்தில் மார்கழி மாதம் முழுவதும் உங்களால் முடிஞ்சதுன்னா முழுவதும் கோவிலுக்கு போய் விளக்கேற்றலாம். வீட்டில் இன்னும் ஒன்று செய்யலாம். அது என்னென்னா, அதே மாதிரி அந்த நாலு டு ஆறு என்பது பிரதோஷ காலம். அந்த பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வீட்டில் வைக்கலாம். நாலு டு ஆறுக்குள்ளே சாயங்காலம் மாலை சொல்கிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குழந்தை வச்சுக்கிறேன், குழந்தைய பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டணும், கணவருக்கு சா செய்யணுன்ற அதுதான் முதல்ல முக்கியம். நான் அதை முதல்ல செஞ்சுட்டு எப்பவுமே வேலைக்கு போகிறவங்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழிலுக்கு நீங்கள் எவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு செல்வம் உங்களை தேடி தானாக வருங்க. தானாக ப்ரொமோஷன் கிடைக்கும், தானாக எல்லாமே நடக்கும். அந்த தொழிலுக்கு அவ்வளோ மரியாதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும். டயத்துக்கு வேலைக்கு போயிடணும், ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. அதனால தான் ஒரு சிலருக்கு அந்த பண வர பண வரவு தடைப்படுறது. அதே மாதிரி மாலை நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, தினந்தோறும் மாலை நேரம் விளக்கேற்று வைங்க. அதுவும் நாலு மணிக்கு ஏற்றுங்க, நாலே காலுக்கெல்லாம் விளக்கு ஏற்றுருங்க. சில பேர் நாலு நாலு மணிக்கு மேலே தான் தூங்கவே செய்வாங்க. நிறைய பேர் நான் கவனிச்சிருக்கேன். நாலு நாலு மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு கண்ணே இழுத்துட்டு போகும். பார்த்தா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டாக அப்படியே ரூமெல்லாம் ஸ்க்ரீன்லாம் போட்டு மூடிட்டு அப்படியே இருட்டில் படுத்துன்னு தூங்குவாங்க. அந்த நாலு மணி ஆறு மணி வரைக்கும் தூங்குவாங்க. அந்த மாதிரி வீட்டில் எப்படிங்க நல்லது நடக்கும்? அதனால் அந்த நாலு மணி என்பதை காலையில் தான் நாலு மணிக்கு எழுந்துக்க முடியல. சரி, எழுந்துக்க முடியல அது ஒரு விஷயம், போட முடியல அது ஒரு விஷயம், விளக்கேற்ற முடியல நிலை அது ஒரு விஷயம் வச்சுப்போம். ஆனால் இந்த பூஜை அறையில் நாலு டு ஆறு கோதுளி லக்கணம்னு சொல்லுவாங்க. கோமாதான் அந்த நேரத்தில் அடையிற நேரம். கோமாதான் நம்ம வீட் நம்ம வீட்டுக்கிட்ட கோமாதான் நடக்கலாம். நல்லா பாருங்களேன், அந்த ரோட்லலாம் பஸ்ஸு திரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் பொழுது போன உடனே பாருங்களேன், அந்த நாலு மணி ஆனால் அதுங்களுக்கு எப்படி டைம் தெரியும்னு தெரியாது. கரெக்டாக வீடை நோக்கி போகுங்க.
நாலு மணிக்கு வீட்டை நோக்கி போவாங்க அவங்க எல்லாருமே. இல்லை மாடு மேய்க்கிறவங்களும் அதே மாதிரி மாடு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி கோதுளி லக்கணம் என்பது நாலு டு ஆறு. அதே மாதிரி பிரதோஷ காலம் என்பது மாலை. இது ரெண்டுமே மாலை தான் நான் சொல்கிறேன். காலையில் ஏற்ற முடியாதவங்களுக்கு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்க, இல்லை நிலைவாசலில் ஏற்றி வைங்க. நிலைவாசலில் கா விளக்கு இந்த மார்கழி மாதத்தில் நிலைவாசலில் மாலை நேரத்தில் தண்ணி தெளித்து கோலம் போடுங்க, தவறு கிடையாது. காலையில் முடியலன்னா முடியாதவங்க என்னங்க பண்ண முடியும்? செய்ய முடியலன்னும் போது அவங்கள அடித்து எழுப்பி நீ செய்யின்னு சொல்லக்கூடாது இல்லைங்களா? எது ஒன்றுமே தானாக செய்யணும். எனக்கு நான் இதை பண்ணுறேன், எனக்கு நல்லது நடக்கும், என் குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கணும், எனக்கு நல்லது, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க வாழ்வு நல்லா இருக்கணும். படிச்சிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு வேலை கிடைச்சிடணும். இப்போ இருக்கிற அதிகபட்ச பேர்டனில் பசங்களால் அந்த அளவுக்கு முன்னுக்கு வர ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது. எல்லா பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸான்னு தான் கேட்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எவ்வளோ மார்க் அதை முதல்ல சொல்லு. ஃபோன் பண்ண உடனே போர்டு எக்ஸாம் எழுதின வீட்டுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா எவ்வளோ மார்க்குமா அதை மட்டும் சொல்லுமான்னுவாங்க. ஏன்னா பாஸுன்றதெல்லாம் இப்போ கிடையாது. எவ்வளோ மார்க் அதுதான் முக்கியன்ற மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைங்களோட இப்போ இது அதிகமாகிடுச்சு. ரொம்பவும் பிள்ளைங்களை படி படின்னு டென்ஷன் படுத்தாதீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யட்டும், அதையும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப பேர்டன் பண்ணாதீங்க பசங்களை போட்டு. அடுத்தது கணவருக்கும் சரிதான், நீங்கள் சொல்கிறது அவரு சொ நான் சொல்கிறது நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் பெரிய உங்களுக்கு அறிவுரை சொல்லணும், உங்களுக்கு ஏ நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்கம்மான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு அதே மாதிரி கோவிலுக்கு மார்கழி மாதத்தில் போயிட்டு ஒரே ஒரு நாள் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் கூட போதும். நூற்றி எட்டு வலம், நூற்றி எட்டு சுற்று அந்த கோவிலை சுற்றுறீங்களோ இல்லை கொடி மரத்தை சுற்றுறீங்களோ அது உங்களோட விருப்பம். எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான். கோவில் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா கொடிமரத்தை சுற்றி வருவாங்க. இந்த நூற்றி எட்டு வலம் நீங்கள் வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள் எல்லாமே நல்லா இருக்குதுமா. அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் ப நல்ல நல்ல பல பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.